தமிழ் சினிமால ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸா வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க priya bhavani shankar. இந்த நேரத்துல இப்படி இவங்க சொன்னதுதான் ஆச்சரியமா இருக்கு. இப்போ இந்தியன் 2 படத்துல வேற நடிச்சிட்டு இருக்காங்க. பிரியா பவானி சங்கரை பொறுத்த வரைக்கும் சென்னையை சேர்ந்தவங்க தான். ஆரம்பத்துல தொலைக்காட்சியில நியூஸ் ரீடரா தான் இவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா டிவி சீரியல்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சதும் கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியல்ல நடிச்சு மக்களோட மத்தியில ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அந்த சீரியல் நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு சினிமா வாய்ப்பே கிடைச்சிச்சு. இவங்களுக்கு நடிகர் வைபு கூட ஹீரோயினா நடிக்கக்கூடிய மேயாதமான் படத்துல சான்ஸ் கிடைச்சிச்சு. அதுல ஹீரோயினா நடிச்சதுக்கு அப்புறமா தான் priya bhavani shankar யங்ஸ்டர்ஸ் மத்தியில அதிக அளவுல ஃபேமஸ் ஆனாங்க. அந்த படத்துல இவங்களோட ரோல் சூப்பராகவே இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸே அதுல உருவாகுனாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா பாண்டியராஜ் இயக்கத்துல கடைக்குட்டி சிங்கம் அப்படின்ற படத்துல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா நடிச்சிருப்பாங்க. அதுல படத்தோட ஹீரோ ஹீரோயின் வேறையா இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறமா எஸ் ஜே சூர்யா கூட மான்ஸ்டர் அப்படின்ற ஒரு படத்துல இவங்களுக்கு ஹீரோயினா நடிக்க சான்ஸ் கிடைச்சிச்சு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சதும் தொடர்ந்து இவங்களுக்கு வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. களத்தில் சந்திப்போம், கசடதபர, யானை, குருதியாட்டம், திருச்சிற்றம்பலம், அகிலன், பத்து தலை, ருத்ரன்னு நிறைய படத்துல நடிச்சாங்க. ஆனா இதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னா இதுல திருச்சிற்றம்பலம் மட்டும் தான் வெற்றி படமா அமைஞ்சிச்சு. அந்த படத்துல இவங்க ஒன்றும் அவ்வளோ முக்கியமான ரோல் கிடையாது. என்னதான் இவங்க வரிசையா ஒரே வருஷத்துலயோ இல்ல 2 வருஷத்துலயோ இவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் அதுல மெகா ஹிட் படங்கள் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. பட் இந்த நேரத்துல இவங்களுக்கு இந்தியன் 2 படத்துல நடிக்க ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ரசிகர்கள் மத்தியில அதிக வரவேற்பு இருக்கக்கூடிய பார்ட் 2 படங்கள் அப்படின்னா இப்போதைக்கு இந்தியன் 2வும் டிமாண்டி காலனி 2வும் தான். இந்த 2 படத்துலயுமே இவங்க இருக்காங்க. இந்த 2 படமும் வெற்றி படமா அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா பிரியா பவானி சங்கருக்கு அவங்களோட கெரியர்ல ஒரு திருப்பு முனையா இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல தான் இவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு வராங்க. அதுல ஒரு இன்டர்வியூல priya bhavani shankar கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. சினிமாவுல நடிக்கும்போது படத்துல இடம்பெறக்கூடிய காட்சிக்காக நீங்க லிப்லாக் சீன்ல நடிக்கிறதுக்கு தயாரா? அப்படி நடிச்சீங்கன்னா அது யார் கூட நடிப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. உடனே priya bhavani shankar என்ன இப்படிலாம் கேக்குறீங்க அப்படின்னு வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே ஒரு பதிலையும் சொல்லியிருக்காங்க. பிரியா பவானி சங்கரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நடிகர் அல்லு அர்ஜுனை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. சினிமாவுக்கு தேவைப்பட்டுச்சு, அந்த காட்சிக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் அல்லு அர்ஜுன் கூட மட்டும் லிப்லாக் பண்றதுக்கு தயாரா இருக்கேன், பட் மத்தபடி நோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரீசெண்டா பிரியா பவானி சங்கரை பத்தி பத்திரிகையாளரான வித்தகன் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில வாலி, குஷி அப்படின்ற சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் எஸ் ஜே சூர்யா. இன்னைக்கு தமிழ் சினிமாவில ஒரு முக்கியமான ஆக்டராகவும் மாறிட்டாரு. வித்தகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஹீரோயின் எஸ் ஜே சூர்யா படத்துல கமிட் ஆகி ஆனா நடிக்க வர்றதுக்கு முன்னாடி அந்த நடிகையை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு டைரக்டர் கிட்ட எஸ் ஜே சூர்யா கேட்டதா வித்தகன் சொல்லியிருக்காரு. பட் எஸ் ஜே சூர்யா இப்படிலாம் கேட்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் அந்த ஹீரோயின் இதுக்கு நோ சொல்லியிருக்காங்க. அவங்க நோ சொன்னதுக்கு அப்புறமா தான் வேற ஒரு நடிகையை புக் பண்ணி இவங்க நடிக்க வச்சதா சொல்லியிருக்காங்க.
அப்படிப்பட்ட இயக்குனர் எஸ்.ஜே. சூர்யா கூட priya bhavani shankar மான்ஸ்டர், பொம்மை மாதிரியான 2 படத்துலையும் நடிச்சிருக்காங்க. அதுவும் ஹீரோயினா, அதுல கிஸ்ஸின் கூட இருக்கும். அப்போ பிரியா பவானி சங்கருக்கும் இதே அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு வித்தகன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கண்டிப்பா அவங்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா பிரியா பவானி சங்கரை எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க கண்டிப்பா இதுக்கு ஓகே சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு வித்தகன் சொல்லியிருக்காரு. பிரியா பவானி சங்கர் இன்னைக்கு பெருசா வளர்ந்து இன்னைக்கு தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத இடத்துல இருந்திருந்தாலும் அவங்க 18 வயசுல இருந்தே ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை தான் இப்போ வரைக்கும் லவ் பண்றாங்க. அவங்களோட லவ் வாழ்க்கையை பத்தி அவங்க நிறைய ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. ராஜவேல் அப்படின்ற இவரை தான் இவங்க லவ் பண்ணிட்டு வராங்க. கடற்கரையில இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு ஒன்னை வாங்கி இவங்களோட லவ்வர் ராஜவேல் கூட தான் லிவிங்ல இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடிக்கடி இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாமே சோசியல் மீடியால வைரல் ஆயிருக்கும். நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போதான் இவங்க இவங்களோட முதல் காதல் அனுபவம் குறித்து பேசியிருக்காங்க. இவங்க 2 பேரும் ஒரே காலேஜ்ல தான் படிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இருந்தே இவங்க 2 பேரும் லவ் பண்ணிருக்காங்க. பட் இன்னைக்கு வர இவங்க லவ் பிரியாம இருக்கு. அதுவும் இவங்க ஒரு ஹீரோயினா இருந்தும் இவங்க 2 பேருக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உண்மையாவே சூப்பரா இருக்கு. பிரியா பவானி சங்கர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட லைஃப்ல என்னால தவிர்க்கவே முடியாத நபர் என்னோட காதலன் தான். எங்க அப்பாவுக்கு அடுத்தபடியா நான் அதிக அளவுல மதிக்கக்கூடிய ஒரு நபரும் எனக்கு அதிக அளவுல முக்கியம் அப்படின்னா அது என்னோட காதலன் ராஜவேல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.